வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்திய பங்குச்சந்தை CRASH ஆயிருக்கு. இதுக்கு காரணம் ஒருத்தர் தான், அவர் சார்ந்த ஒரு குரூப் தான், அதானி குரூப். அதானி ஒரு ஃப்ராடுன்னு அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கிட்டு இருக்க ஒரு அமைப்பு அறிவிச்சிருக்கு. எதுக்காக இந்த ரிப்போர்ட் இப்போ வெளியாயிருக்கு? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். பணக்காரங்க மேலும் மேலும் பணக்காரன் ஆயிட்டே இருக்காங்க, ஏழைங்க மேலும் மேலும் ஏழை ஆயிட்டே இருக்காங்க. இது வேற எந்த நாடுகளுக்கு பொருந்துமோ இல்லையோ, நம்ம இந்தியாவுக்கு கரெக்டாக பொருந்தும். அதுவும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் எந்த பணக்காரருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, இந்த பணக்காரருக்கு செம கொண்டாட்டம். நம்ம கௌதம் அதானி இருக்கார்ல, அவரை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்தியாவோட சர்வதேச வர்த்தக அடையாளமா திகழ்ந்துகிட்டு இருக்கிறது டாடா குரூப். அப்பேற்பட்ட டாடா குரூப்பை அதானி குரூப் ஓவர்டேக் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் தான். அதாவது மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ட்ரில்லியன் ருபீஸா மேலே போச்சுங்க. யாருக்கு? இந்த அதானி குரூப் இருக்குல்ல, அந்த ஃபர்முக்கு. அவ்வளவுதான். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அடிப்படையில் டாடா குரூப்பை இவங்க காலி பண்ணிட்டு டாப்ல வந்துட்டாங்க. ஸோ இதனாலேயே சர்வதேச அளவில் இந்திய வர்த்தக அடையாளமா டாடா குரூப்பை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அங்க போய் அமர்ந்தது தான் அதானி குரூப். அது மட்டும் இல்ல, மீடியாலையும் பெருசா வரணும்னு சொல்லிட்டு அதையும் பிஸ்னஸா பார்த்து பெருசா வரணும்னு சொல்லிட்டு இந்த என்டிடிவி இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுல பெரும்பான்மை ஷேர்ஸை வாங்கி குவிச்சாரு அதானி அவர்கள். இவ்வளோ பெரிய மாற்றம் முன்னேற்றத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம அதானியோட லைஃப்ல இப்ப மிகப்பெரிய சறுக்கல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உலக பணக்காரர்கள் பட்டியல டப்பு டப்பு டப்புன்னு மேலே வந்தார். ஒரு இடத்துல முகேஷ் அம்பானி அவர்களே ஓவர்டேக் பண்ணி பட்டு பட்டு மேலே போயிட்டாரு. அப்படி இருந்த அவரு அந்த உலக பணக்காரர்கள் பட்டியல இப்ப கீழே சரியறதுக்கு ஒரே ஒரு ரிப்போர்ட் காரணமா அமைஞ்சிருக்குங்க. அப்பேற்பட்ட ரிப்போர்ட் தான் ஒட்டுமொத்த இந்திய வர்த்தகத்துறையும் ஆட்டம் காண வச்சிருக்கு. Hindenburg ரிசர்ச் எல்எல்சி, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஆக்டிவிஸ்ட் இன்வெஸ்டர் ஃபர்முங்க. இந்த அமைப்பு டீட்டெயிலாக ரீசர்ச் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? Stock manipulation and accounting fraud அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யாரை சொல்றாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? இவ்வளோ நேரம் யாரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன்? எஸ், கௌதம் அதானி அவர்கள். அவரை வச்சு சொல்றாங்க. அக்கௌண்டிங் ஃப்ராடுன்றாங்க. புரியுதா எவ்வளோ பெரிய வார்த்தை பதங்கள்னு சொல்லிட்டு? ஏன்னா அவரோட கம்பெனி சொல்றது அவரை சொல்றதுக்கு சமம் தான். கார்பரேட் ஹிஸ்டரியிலேயே இந்த அளவுக்கு பெரிய முறைகேடுல இதுக்கு முன்னாடி யாருமே ஈடுபடல. அதானி குரூப் இது ஈடுபட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஷெல்ஸ் மூலமா அதானி கம்பெனிஸ்க்கு நிறைய நிதி டிரான்சாக்ஷன் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷெல்ஸ்னா குழம்பிடாதீங்க. அதாவது கம்பெனின்ற பேர்ல ஒன்றத்தை உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த கம்பெனிக்கு சரியான வரவு செலவு கணக்கும் இருக்காது, எந்த விதமான பிசினஸ் ஆப்ரேஷனும் முன்னெடுக்கப்படாது. பேருக்குன்னு ஒரு கம்பெனி சும்மா தூங்கிட்டு இருக்கும். இதை நீங்க கம்பெனி பேர்ல பண்ணலாம். இதுவே நீங்களா தன்னிச்சையா பண்ண ஆரம்பிச்சுன்னா கம்பெனி இல்லாம அது இல்லீகல் மணியா வெளிப்படையா தெரிஞ்சிடும். புரியுதா? ஸோ இதுக்காக ஷெல் கம்பெனிஸை நிறைய உருவாக்குவாங்க. அந்த பேர்ல நிறைய ஃப்ராடுலண்ட்டை முன்னெடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இந்த ஷெல் கம்பெனிஸ் மூலமா அதானி கம்பெனிஸ்க்கு நிறைய ஃபண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சட்டவிரோத பணப்பரிமாற்றம். வரவு செலவு கணக்குல கூட இந்த அதானி குரூப் பயங்கரமா மோசடி பண்ணியிருக்கு.
வரி ஏய்ப்பு பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அல்டிமேட்டா அதாவது எவ்வளோ பணம் உள்ள அவங்க லாபமா சம்பாதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வரி கட்டணும். யாரா இருந்தாலும், அதானியா இருந்தாலும் அதுதான், அம்பானியா இருந்தாலும் அதுதான். மற்றபடி டாக்ஸ் லேபுக்குள்ள யாரு வந்தாலும் இந்தியாவில பண்ணிதான் ஆகணும். அதை அப்பேற்பட்ட வரியை இவர் சரியா கட்டல, வரி ஏய்ப்பு பண்ணிருக்காரு, தப்பான கணக்கை கவர்மெண்ட் காமிச்சிருக்காங்கன்னு எங்க இந்தியாவில இருக்க ஒரு ஃபர்ம் சொல்லல, அமெரிக்காவை பூர்வீகமா கொண்ட Hindenburg சொல்லியிருக்கு. இது ஆக்சுவலா சாதாரண செய்தியா ஒரு சிலர் தெரியலாம். ஆனா இந்த செய்தியோட வீரியம் என்ன தெரியுமா? இந்திய பங்குச்சந்தையே CRASH ஆச்சு. எத்தனை பேர் கவனிச்சீங்க? ஒரே ஒரு குரூப்பை பத்தின செய்தி இது. அதானி குரூப்ன்ற ஒரு குரூப்பை பத்தின செய்தியால ஒட்டுமொத்த இந்திய பங்குச்சந்தையே CRASH ஆச்சு. இன்னைக்கு ஏழு அதானி குரூப் கம்பெனிஸோட ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் கீழே சரிஞ்சதுங்க. இதோட இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருக்குல்ல, இந்த அதானி குரூப்பை பேஸ் பண்ணி அதுல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மதிப்பு காலி. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கிறது அந்த பங்கு மதிப்பு சரிஞ்சு போச்சுன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த ஏழு அதானி குரூப் கம்பெனிஸ் இருக்குல்ல அதுதான். இதுல முதல்ல பாத்தீங்கன்னா அதானி டோட்டல் கேஸ், இந்த பங்கோட மதிப்பு நாலு புள்ளி மூன்று எட்டு சதவீதம் வரைக்கும் காலி. அப்புறம் அதானி என்டர்பிரைசஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீதம் அளவுக்கும், அதானி டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு சதவீதம் அளவுக்கும், அதானி கிரீன் எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி நாலு ரெண்டு சதவீதம் அளவுக்கும், அதானி போர்ட் பார்த்தீங்கன்னா மேசிவ்ங்க மேசிவ் ஐந்து புள்ளி நான்கு ஏழு சதவீதம் அளவுக்கு ஷேர் வேல்யூ டவுன். அதானி பவரை பொறுத்த வரைக்கும் நாலு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் அளவுக்கும், அண்ட் அல்டிமேட்டா அதானி வில்மரை பொறுத்த வரைக்கும் நாலு புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் அளவுக்கு ஷேர் வேல்யூ ஃபுல்லா டவுன். இதோட இம்பாக்ட் இந்த சொத்து மதிப்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா அதானி இது அது வரைக்குமே எதிரொலிச்சிருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதானியோட சொத்து மதிப்புல ஏழாயிரம் கோடி ரூபாய் காலி. நான் மூணாவது பெரிய பணக்காரர் அப்படின்ற பெருமை இருந்துச்சுல அதானிக்கு இது வரைக்கும் உலகத்திலேயே மூணாவது பெரிய பணக்காரர்னு, அந்த பெருமையவும் அவர் இப்ப இழந்துட்டாரு. இப்ப அவருக்கு அந்த லிஸ்ட்ல கிடைச்சிருக்க இடம் பாத்தீங்கன்னா நான்காவது இடம். இவருக்கு பின்னாடி இருந்தார் பாத்தீங்களா அமேசானோட ஃபவுண்டர் ஜெஃப் பெசோஸ், அவர் இப்ப மூன்றாவது இடத்துக்கு முன்னேறிட்டாரு. இந்த பட்டியலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா தெரியும், இதுதாங்க உலக பணக்காரர்கள் பட்டியல். ஆக்சுவலா டாப் ஃபோர் ஓகேவா. இதுல நான்காவது இடத்துல முதல்ல சொன்ன மாதிரி கௌதம் அதானி, மூணாவது இடத்துல இந்த மனுஷன், நாலாவதுல மூணாவது இடத்துல ஜெஃப் பெசோஸும், ரெண்டாவது இடத்துல அப்படியே நீக்கமர நிறைஞ்சிருக்காரு நம்ம எலான் மஸ்க் அவர்கள். டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ், ட்விட்டரோட பிதாமகனா இப்போ வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்காரு. அண்ட் ஃபர்ஸ்ட் இடத்துல தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்காரு பெர்னார்ட் ஆர்னால்ட். யாரோ நினைச்சு குழம்பிடாதீங்க, இந்த லூயி விட்டன் பிராண்ட் இருக்குல்ல இவரது தான். ஒரு ரிப்போர்ட், ஒரே ஒரு ரிப்போர்ட் உலக பணக்காரர்கள் பட்டியல மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு. இந்திய பங்குச்சந்தையை CRASH ஆக்கி விட்டுருச்சு. ஏழு முக்கியமான நிறுவனங்கள், ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் அந்த ஏழு நிறுவனங்கள் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அந்த ஷேர்ஸ் ஃபுல்லா காலி. இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரே ஒரு ரிப்போர்ட் காரணமா அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா. சரி ரைட்டு, நமக்கே இந்த அளவு இதை பத்தி பேச தோணுதுன்னா பாதிக்கப்பட்ட அந்த நிறுவனம் பேசாமையா இருக்கும். அதானி குரூப்பை பத்தி தான் சொல்றேன். இந்த அதானி குரூப்போட சிஎஃப்ஓ, அதாவது சீஃப் பினான்சியல் ஆபீசர்னு சொல்லுவாங்க, அவர் பேரு ஜுக்ஷிந்தர் சிங். இவர் இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, Hindenburg ரிசர்ச் ரிப்போர்ட்டால நாங்க உச்சகட்ட அதிர்ச்சிக்கு போயிருக்கோம், அந்த கம்பெனி முழுக்கவே ஆதாரமற்ற பொய் குற்றச்சாட்டு இதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசியல் நடக்கும் பாத்தீங்களா, ஆப்போசிட்ல இருந்து ஏதாவது ஒரு பொலிட்டிஷியன் எதனா சொல்லிட்டாங்கன்னா இங்கே ஆளும் தரப்பு இருக்கவங்க ஆதாரமற்ற குற்றச்சாட்டுவாங்களே, அதே தான் இங்கே வந்திருக்கு. இது டெம்ப்ளேட்டான வார்த்தைகள் போல இருக்குங்க எல்லா இடத்துலையுமே. எங்களோட எஃபிஓவை வெளியிடுற இந்த நேரத்துல இப்பேற்பட்ட ரிப்போர்ட் வெளியிட்டு அந்த எஃபிஓ வெளியிட்ட டேமேஜ் பண்ற ஒரு நிகழ்வு தான் இதுன்னு சொல்லியிருக்காருங்க. என்னப்பா இது? அந்த ரிப்போர்ட்ல என்னன்னா அதானி குரூப்பை மொத்தமா வச்சு செஞ்சாங்க. இவர் என்னடானா அந்த குரூப்பை திருப்பி செய்யற மாதிரி எஃபிஓ இஷ்யூ பண்ற நேரத்துல இது போல பண்றாங்க, திட்டமிட்ட சதின்ற மாதிரி சொல்றாரு. எஃபிஓனா என்ன, அதானி குரூப்புக்கும் எஃபிஓக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரும். அதுக்கு இப்ப நான் முழுமையான விளக்கத்தை கொடுக்குறேன். இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சா மட்டும்தான் எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழல்ல இந்த அதானி குரூப் மாட்டிக்கிட்டு இருக்குன்னு உண்மை உங்களுக்கு புரியும். அந்த விளக்கத்தை பார்த்தலாமா? இப்போ இந்த எஃபிஓ அப்படின்றது ஒரு பங்குச்சந்தை டேர்முங்க, ஷேர் மார்க்கெட் சார்ந்த ஒரு டேர்மு. ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபர்னு சொல்லுவாங்க இதை. ஐபிஓனா வேற, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். எஃபிஓனா ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபரிங். ஐபிஓனா மொதல் முறையாக அந்த நிறுவனம் பங்குகளை வெளியிடும், ஓகேவா? இதுதான் இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்னு சொல்றோம். ஆனால் ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபரிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே லிஸ்ட் பண்ணப்பட்ட கம்பெனி இருக்குல்ல பங்குச்சந்தையில், அது திரும்பவும் பங்குகளை வெளியிடும், ஃப்ரெஷ்ஷாக வெளியிடும். இதை தான் ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபர். நான் இங்கே வந்துச்சு பாருங்க, ஃபாலோ ஆன் ஏற்கனவே விட்டாங்க ஐபிஓ, அதுக்கப்புறம் வெளியிடுறது ஃபாலோ ஆன், அதை தொடர்ந்து வர்றதுன்னு அர்த்தம். அதாவது எஃபிஓன்னு சொல்லுவாங்க இதை. இந்த எஃபிஓவுக்கான ரெண்டு முக்கியமான நோக்கங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒன்று அந்த கம்பெனியோட கடனை குறைக்கிறதுக்கு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் அடிஷ்னல் கேபிட்டல்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இந்த ரெண்டே ரெண்டு மோட்டோஸ் மட்டும்தான். ஆக்சுவலாக என்னதான் இந்த அதானி குரூப்பை உலகத்திலே மிகப்பெரிய பிரபலமான குரூப்ஸ் பட்டியலை வச்சு பார்த்தாலும் ஒரு மைனஸ் என்ன தெரியுமா இருக்கு அவங்களுக்கு? கடன்கள் அப்படி வாங்கி வச்சிருக்காங்க. நம்ம அதானி இருக்காப்லையே, அவரை மையமாக வச்சு அவ்வளோ கடன்கள் வாங்கி வச்சிருக்காங்க. எப்பயாவது பிஸ்னஸ் மட்டும் தொடர்ந்து லாஸ் ஆக ஆரம்பிச்சதுன்னா அந்த கம்பெனி அதில் பாதாளத்துக்கு போச்சுன்னா இன்வெஸ்டர்ஸ் நிலைமை ரொம்ப கவலைக்கிடும். இப்பேற்பட்ட நிலைமை இருக்குங்க. ஏன்னா கழுத்து வரைக்கும் கடன் சொல்லுவாங்களே, இந்த விஷயத்துல இருக்கு. அதுக்காக அதானி ஏனாவது ஏழைன்னு சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. பிஸ்னஸை பேஸ் பண்ணி இவ்வளோ கடன்கள் உள்ள இருக்கு, அவ்வளோ வாங்கி வச்சிருக்காங்க. அதனால தான் இந்த அதானி குரூப்பை கிட்டத்தட்ட டைம் பாம் மாதிரி பல இன்வெஸ்டர்ஸும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. காய்க்கிற வரைக்கும் அந்த பழம் பயங்கரமா விழுந்துகிட்டே இருக்கும். திடீர்னு வேற இருந்துச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. சரிப்பா, எஃபிஓ அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிடுச்சு. இதை எதுக்காக அந்த சிஎஃப்ஓ அந்த குறிப்பிட்ட Hindenburg எதிராக சொல்லியிருந்தாரு, ஏதோ எஃபிஓ வெளியிட்ட நேரத்தில் இது போல நீங்க பண்றீங்க அது இதுன்னு சொல்லிட்டு. அந்த கேள்விக்கான பதிலை இப்ப பார்த்துடலாம். நம்ம அதானி என்டர்பிரைசஸ் பார்த்தீங்கன்னா வர்ற இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் எஃபிஓ சப்ஸ்கிரிப்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. It means follow on public ஆஃபரிங்கை அவங்க முன்னெடுக்கிறாங்க. ஸோ இது ஆரம்பிக்கிற டேட்டு தான் ஜனவரி இருபத்தி ஏழு, முடிகிற டேட்டு அதே ஜனவரி முப்பத்தி ஒன்று. ஈக்விட்டி ஷேர்ஸ் எத்தனை அவங்க இஷ்யூ பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே பதினாலு லட்சத்து எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஒரு ஷேர்ஸ் அவங்க வெளியிடுறாங்க. பிரைஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து நூற்று பன்னெண்டு ரூபாயில இருந்து மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் வரைக்கும். இதுல இந்த பொட்டன்ஷியல் அப்ளிகன்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஐந்து சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வேற பண்ண போறாங்க. இது எல்லாத்தையும் அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. எத்தனை நாள் இருக்கணும்? அதிகபட்சம் ரெண்டு நாள் தானே இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. இப்ப புரிஞ்சிருக்கு உங்களுக்கு எதுக்காக அந்த சிஎஃப்ஓ அந்த குறிப்பிட்ட ரிசர்ச் ஃபேர்மை டார்கெட் பண்ணி பேசினாங்கன்னு சொல்லிட்டு. ரைட் விடுங்க. இந்த அதானி என்டர்பிரைசஸோட இந்த எஃபிஓ இருக்கு பாத்தீங்களா, இது ஆக்சுவலா இந்தியாலேயே மிகப்பெரிய எஃபிஓங்க. இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் யெஸ் பேங்க் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்த எஃபிஓ இஷ்யூவை மொத்தமாக மேற்கொண்டிருந்தாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி இருக்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பவர் கிரிடுங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் அஞ்சாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு கோடி ரூபாய் அளவுக்கு இந்த எஃபிஓ இஷ்யூவை பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் பத்தாயிரத்து நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் அளவுக்கு இந்த எஃபிஓ இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. இந்த மூணுத்துல எது அதிகம்? ரெண்டாயிரத்தி இருபதுல யெஸ் பேங்க் பண்ணதுதான் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய். இப்ப அதானி என்டர்பிரைசஸ் பிளான் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, ஜனவரி இருபத்தி ஏழுல இருந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஆரம்பிக்கிறாங்களே. இந்த எஃபிஓ மட்டும் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அவங்களுக்கு பணம் உள்ள வந்து சேரும். இப்ப புரியுதா எதுக்காக சொன்னேன்ட்டு? இந்தியாவோட பெரிய எஃபிஓன்ற பெருமை அதானி என்டர்பிரைசஸ்க்கு கிடைக்க இருந்த இந்த நேரத்துல தான் இப்ப ஏற்பட்ட ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளோ நாளா இல்லாம எதுக்காக இப்போ அந்த ரிப்போர்ட் வெளியாகணும்? நாமெல்லாம் அதானிக்கு அகேன்ஸ்டோ அதானிக்கு ஃபேவரோ என்னவா இருக்கட்டும், நான் அதை பத்தி எதுவுமே கருத்துக்கள் சொல்ல விரும்பல. ஆனா இவ்வளோ நாள் இல்லாம இந்த எஃபிஓக்கு வெறும் மூன்று நாட்கள் மட்டுமே எஞ்சி இருக்க நிலையில எதுக்காக இந்த ரிப்போர்ட் வெளியாகணும்? முதல் கேள்வி என் மனசுல வந்தது. மக்கள் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த அளவு உள்ள எதனா கிடுக்கு பிடிக்கல இருக்கான்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை மத்திய அரசு கண்டிப்பா சீரியஸா பார்க்கணும். இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸால ஈஸியா சட்டத்திலிருந்து தப்பிச்சிட முடியுன்ற ஒரு கூற்று இருக்குல்ல, அதை உடைக்கணும்னா இது மாதிரி ரீசர்ச் அடிப்படையில் வெளியாகிற முடிவுகளை மத்திய அரசு கவனத்துல கொள்ளணும். இதுல தப்பு யார் பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தண்டனையை அறிவிக்கிறதும் மத்திய அரசோட தார்மீக பொறுப்பு தான். என்ன சொல்ல வரேன்னு புரியும் நம்புறேன். இது அந்த ரிசர்ச் ஃபேர்ம் இருக்கே, அவங்க மேலே தப்பா இருக்கலாம், இல்லைனா அவங்க குற்றம் சாட்டுற மாதிரி அதானி மேல தப்பா இருந்துச்சுன்னா என்ன நடக்கலாம்? ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பங்குச்சந்தை அப்படின்னா இந்த பெரு நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த நிறுவனங்கள் நலனுக்காக இன்வெஸ்டார்ஸ் அவங்களோட கை காசுகளை போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு நிறுவனத்தோட உண்மையான ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பங்குதாரர்கள் தான். அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் இருப்பீங்களே, நீங்க தான். அப்படி இருக்கிறப்ப முதலீட்டாளர்கள் இப்போ உஷாரா இருக்கணும். அவங்க நலனை கருத்துல கொண்டு செபி இந்த ரிப்போர்ட்டை அடிப்படையா வச்சு ஏதாவது செய்யணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.